அவுதுபில்லாஹி ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, முழு பாலஸ்தீனை நோக்கி என்ற பயணத்தில் 18வது நாள். அதில் ட்ரம்போடைய அறிக்கை ஒரு சின்ன இடைஞ்சலை ஏற்படுத்தியிருக்கிறது, அவ்வளவுதான் அது. இப்பொழுது ட்ரம்போடைய அறிவிப்புகளால் பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்தை தொடங்கியிருக்க வேண்டும். போன சனிக்கிழமை நெதன்யாகு நான் ட்ரம்பின் பாதம் பணிந்து வந்துதான் உங்களிடம் பேசுவேன் என்று சொன்னதால் அது திங்கட்கிழமைக்கு மாற்றப்பட்டது. திங்கட்கிழமை ட்ரம்போடைய தரிசனம் நெதன்யாகுவுக்கு கிடைக்கவில்லை. அதனால் அது செவ்வாய்க்கிழமை தான் தோஹாவுக்கு ஒரு டீமை, ஒரு குழுவை பேச்சுவார்த்தைக்காக அனுப்பினார். சின்பத்தை சார்ந்தவர்களும் இப்பொழுது மொசாதை சார்ந்தவர்களும் நெதன்யாகுவை எச்சரித்து விட்டார்கள். என்ன எச்சரித்திருக்கிறார்கள் என்று சொன்னால், நீ பேச்சுவார்த்தையை கவிழ்த்துவாய் என்று சொன்னால் இஸ்ரேல் அழிந்து போய்விடும், இதுதான் உண்மை. அப்போ அந்த பேச்சுவார்த்தைக்கு நீ முட்டுக்கட்டையாக இருக்காதே என்று. இதனிடையே எஹுத் பாரக் என்ற முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர், அவர் நெதன்யாகு அமெரிக்காவில் இருக்கும்போதே அவரை இங்கே ஆட்சி கவிழ்ப்புக்கு உள்ளாக்கிட வேண்டும், அவர் மீண்டும் பிரைம் மினிஸ்டர் ஆஃப் இஸ்ரேல் என்று இந்த போர்க்குற்றவாளி இங்கே வர வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இதனிடையே அம்னஸ்டி இன்டர்நேஷனல் நெதன்யாகுவை அமெரிக்காவிலேயே கைது செய்ய வேண்டும் என்று அமெரிக்காவுக்கு அழுத்தங்களை கொடுத்து வருகிறது. ட்ரம்ப் காசாவை அவனுடைய அப்பன் வீட்டு ப்ராப்பர்ட்டி போல எடுத்து தனது தோட்டமாக அமைத்து கொள்வேன் என்று சொன்னதும், அதன் பிறகு வேறொரு வார்த்தையை பயன்படுத்தினதும், அதாவது காசன்ஸ் have no alternative, அவர்களுக்கு வேறு வழி இல்லை என்று சொன்னதும், உலகத்தில் உள்ள அனைவரையும் அமெரிக்காவில் உள்ள ட்ரம்ப்புடைய கட்சியை சார்ந்தவர்களையும் பெரிய அளவில், ரிப்பப்ளிகன்ஸே குடியரசுக் கட்சியை சார்ந்தவர்களே பெரிய அளவில் இது முட்டாள்தனம் என்று சொல்லியிருக்கிறார்கள். நான்சென்ஸ் என்று பாலஸ்தீன அஃபேர்ஸனுடைய யூஎன் ராப்போர்ட்டியர் என்று சொல்லக்கூடிய பிரான்சிஸ் அல்பான்ஸ் வந்து இது நான்சென்ஸ் என்று அருமையான வார்த்தையை பயன்படுத்தி ட்ரம்ப்புக்கு ஒரு பட்டத்தை கொடுத்திருக்கிறார். ஆகவே அது பற்றி அதிகமாக நாம் கவலைப்பட தேவையில்லை. அல் குத்ஸ் ஸ்ட்ராங்காக ஒரு கண்டனத்தை விட்டுருக்காங்க. 15 மாதமாக உன் ஆயுதம் ஒன்றும் கிழிக்க முடியலைங்க, வந்து உன் ஆயுதம் உன் ஆள் இஸ்ரேலுடைய அதீத படைகள் எல்லோரும் வந்து கடைசியில் மண்டியிட்டீர்கள். அதன் பிறகு போர் ஒப்பந்தம் என்று வந்தீர்கள். 15 மாதங்களாக நீ போட்ட தொடர் குண்டு வெடிப்புகளால் அளந்து போகாத அசர்ந்து போகாத எங்கள் மக்கள் உன்னுடைய இந்த வெற்றி அறிக்கைக்கு நிச்சயமாக செவிமடுக்க மாட்டார்கள் என்பதை சொல்லியிருக்கிறார்கள்.
ஹமாஸ் எங்கள் உன்னோட பேசுகிறதுக்கு தயாராக இருக்கோம், அதுக்காக எங்களை இழிச்சவாயம்னு நினைச்சிடாத. நாங்கள் அமெரிக்காவினுடைய படைகளை தோல்வியடைய செய்வதற்கான எல்லா வசதிகளையும் வாய்ப்புகளையும் உடையவர்கள் என்பதை தெரிந்து கொள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஹமாஸ் ஏதோ இவர்களிடம் பேச வேண்டும் என்று நினைத்ததை என்று ஒரு அவாவை தெரிவித்ததை ட்ரம்ப் ஒருவேளை வேற மாதிரி எடுத்துக்கிட்டாரா என்பது தெரியவில்லை. ஹமாஸ் இன்னும் தன்னுடைய அறிக்கையை ரொம்ப ஆழமாக சொல்லியிருக்கிறது. ஹிந்து பத்திரிகையிலே வந்திருக்கிறது. ரெடிகுலஸ், ஏளனமானது, அப்சர்டு, அதாவது ஒரு முட்டாளனுடைய பேச்சு என்று சொல்லியிருக்கிறார்கள். ட்ரம்ப் இப்போ சொல்லியிருப்பது மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பெரிய தீயை கொளுத்துவதற்கு போதுமானது, அதை கொழுந்துவிட்டு எரிய செய்ய எங்களால் முடியும் என்று ஹமாஸ் அறிக்கை விட்டிருக்கிறார்கள். இவன் என்ன காசாவை வந்து ஒரு பிளெயின் லேண்டுன்னு நினச்சிருக்கான். காசாவுக்கு பூமிக்கு மேலே ஒன்றும் இல்லை, எல்லாம் பூமிக்குள்ளே தான் இருக்குது. இதனிடையே முன்னாள் சவுதி அரேபியானுடைய இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறார். அது எல்லோருடைய கவனத்தையும் பெரிய அளவில் கவர்ந்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், எஃபா, ஹைஃபா இந்த இடங்களெல்லாம் சவுதி அரேபியானோட முன்னாள் உளவுத்துறை தலைவர் துருக்கி அல் ஃபைசல் என்பவர் சொல்லுகிறார், ஹைஃபா, எஃபா என்ற இடங்களெல்லாம் எங்களுடைய பாலஸ்தீன மக்களுடைய ஆரஞ்சு பழ தோட்டம், ஒலிவு மர தோட்டம் ஆகியவற்றால் வனையப்பட்டது. அவர்கள் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அந்த இடங்களில் இருந்து ஆட்களை வெளியேற்றி மொத்த இஸ்ரேலும் வந்தேரிகள், அவர்களை அங்கிருந்து வெளியேற்றுவதுதான் சரியாக இருக்கும். இல்லையேல் அப்படி ஒரு முடிவை அரபு நாடுகள் எடுக்க வேண்டியது வரும் என்று அரபு நாடுகளிடம் அவங்க நேரடியாக மன்னர்களும் கிங்டமும் அறிக்கை விடாட்டாலும் ஃபாரின் அஃபேர்ஸை வச்சு நேற்று அறிக்கை விட்டதை நேற்று சொன்னேன். ஆக இந்த முனாஃபிகளை வெற்றி கொள்வோம், எதிர்கொள்வோம் என்று நிற்கிறார்கள். இதில் என்னன்னா, பேச்சுவார்த்தை அடுத்த கட்டத்துக்கான பேச்சுவார்த்தை காலந்தாழ்த்து போய் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மக்கள் இஸ்ரேலில் போராடியது போதாது என்று வாஷிங்டன் வரை பயணம் செய்து பேச்சுவார்த்தை முடித்து விடாதே என்று நெதன்யாகுவை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஒருவேளை எஹுத் பாரக் சொல்வது போல இந்த ஆட்சி கவிழ்ப்பு இடம்பெறுமையானால் நெதன்யாகுனுடைய இந்த திட்டம் பெரிதாக முறியடிக்கப்படும். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் இங்கே நினைவுகூர கடமைப்பட்டிருக்க, இது பற்றிய காணொலி ஏற்கனவே நாம் வெளியிட்டிருக்கிறோம். அக்டோபர் 20, 2023 7ஆம் நாள் இந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை விடுவிப்பதற்கு ஒரு அபார திட்டத்தை இஸ்ரேலும் அமெரிக்காவும் தீட்டியது. அமெரிக்காவிலிருந்து 2000 சிறப்பு பயிற்சி பெற்ற காவலர்கள் அதிரடியாக சென்று அந்த ஹாஸ்டேஜஸை மீட்டு வர வேண்டும். ப்ளஸ்ஸு 2000 இஸ்ரேலிய படைகள், 4000 பேர் போனார்கள். 4000 பேர் போய் அடால்டடியாக அக்டோபர் 8 அல்லது 9 மீட்டு வந்து விடுவார்கள் என எதிர்பார்த்தார்கள். ஒரு மனிதன் கூட வெளியிலே வர முடியவில்லை, ஒரு இராணுவத்தினர் கூட வெளியே வரவிடமில்லை. 4000 பேரும் பிணமானார்கள். அப்படியே மறைக்கப்பட்டது. ஆனால் 4 நாட்கள் கழித்து லிபர்மேன் என்பவர் இந்த உண்மையை எடுத்து, என்னடா ஆச்சு, கைகுலிக்கு அனுப்பிவிட்டியே பைடன், என்னாச்சு, கைகுலிக்கு அனுப்பிவிட்டியே என்னுடைய ஆப்சோர் ஸ்பெஷல் ஃபோர்ஸ்ன்னு சொல்லி அவங்கெல்லாம் என்ன ஆனாங்க, யாரையுமே திரும்ப காணலையே. ரெண்டாவது, அவங்க ரொம்ப சாஃபிஸ்டிகேட்டட் வெப்பன் என்று சொல்லக்கூடிய ரொம்ப அதிநவீன ஆயுதங்களை எடுத்து சென்றார்கள். அது அவ்வளவும் ஹமாசு கையில் கிடைத்து விட்டது என்று அறிக்கை விட்டார். அதற்கு பிறகு அதை ஆலோசித்து அமெரிக்காவினுடைய இதர இராணுவ வல்லுநர்களும் கடைசியாக நேஷனல் டிஃபென்ஸ் செக்யூரிட்டி கவுன்சிலும் பாதுகாப்பு அவையும் ஒத்துக்கொண்டது, ஆமாம், போனவர்கள் திரும்ப வரவில்லை என்று. இப்படி மூணாவது நாளே உன்னை ஒன்றுமில்லாமல் ஆக்கியவர்கள் 15 மாதங்களாக உன்னிடத்தில் இருந்த எல்லா ஆயுதங்களையும் பயன்படுத்தி மக்களை 47,517 பேரை கொலை செய்திருக்கிறாய். இன்னும் பிணங்கள் தோண்டி எடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்போதெல்லாம் உறுதி குலையாத அந்த மக்கள் இப்பொழுது எப்படி உறுதி குலைந்து நீ சொல்லக்கூடிய நாட்டுக்கு போவார்கள்? அந்த கோழைகளாக இருந்த எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா இவங்கெல்லாம் கூட உன்னை எதிர்க்கக்கூடிய நிலைக்கு வந்து விட்டார்கள். கோழைகளும் காலம் வந்தால் மேலே ஆவார்கள் என்பது இங்கே உண்மையாக்கப்படுகிறது. நெதன்யாகு ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு. யாருக்கு? ட்ரம்ப்புக்கு. கோல்டன் கோல்டு பேஜரா. அது ஒரு நல்ல ஆயுதம் என்று ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப்புக்கு கையில் அந்த பேஜர் இருக்கிறது எந்த அளவுக்கு பாதுகாப்பானது என்பதை அமெரிக்காவினுடைய அவருடைய பர்சனல் பாடி கார்டிலிருந்து எல்லாரும் ஆய்வு செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஏன்னா இந்த பேஜரை வச்சு தான் முதல்ல லெபனானை சண்டைக்கு இழுப்பதற்கு 2300 பேர் காயம்பட்டார்கள், ஒரு 90 பேருக்கிட்ட இறந்தார்கள். இப்படி இந்த அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையை நெதன்யாகு இழுத்தடிக்கவும் குட்டையை குழப்பவும் பிரான்சிஸ் அல்பேனியா வார்த்தையில் சொன்னால் அட்டர் நான்சென்ஸ் வார்த்தை ஒன்றை சொல்லிக்கொண்டு அகப்பட்டு இருக்கிறார் நெதன்யாகு. இனி ரஃபா வழியாக செல்கின்ற அந்த இதுவும் தடைபட்டு இருக்கிறது. ஆனால் உணவுப் பொருட்களை வழக்கமான வழிகள் வழியாக ஹமாஸ் கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. அதிகமான உணவுப் பொருட்கள் உள்ளே வரவில்லை. இப்பொழுது இந்த பேச்சுவார்த்தை நீண்டு கொண்டு பேச்சுவார்த்தை தொடங்கவில்லை என்பதால் அதனால் அவர்கள் வழக்கமான பாதையில் உணவுப் பொருட்களை கொண்டு வந்து அந்த மக்களுக்கு சேர்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஹமாஸுடைய மகத்தான வெற்றி. நார்தன் காசாவுக்கு எல்லா மக்களும், பெரும்பாலான மக்கள் போய் சேர்ந்து விட்டார்கள். கொஞ்சம் ஒரு சின்ன பர்சன்டேஜ் தான் காலியாக இருக்கிறது. ஆகவே போக வேண்டியது இருக்கிறது, அவர்களும் போய்விடுவார்கள். மேற்கரையில் நேற்று நடந்த அந்த தைசீர் தாக்குதல், தூபாஸ் பக்கத்தில் நடந்த அந்த தைசீர் தாக்குதல் இஸ்ரேலை அலற வைத்திருக்கிறது. அதில் 2 சகோதரர்கள் தான் அதை செய்திருக்கிறார்கள். இவர்கள் அதற்கு முன்னால் இஸ்ரேலுடைய சிறையில் 5 நாட்கள் இருந்திருக்கிறார்கள். பயங்கரமாக சித்திரவதை செய்திருக்கிறார்கள். அண்ணனும் தம்பியும் சேர்ந்து தான் அதை செய்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயர்களை இன்று உலக ஊடகங்கள் பெரிதாக பேசுகின்றன. முகமது தர்கான், அவருடைய சகோதரர் அகமது தர்கான், 2 பேருமா பேசிக்கிட்டாங்களாம். சொர்க்கம் நமக்கு பக்கத்தில் வந்து விட்டது, அதோ பார் தைசீரில் இஸ்ரேலுடைய இராணுவ முகாம் இருக்கிறது, அதனுடைய 3வது தளத்துக்கு இவர்கள் சென்றிருக்கிறார்கள். அதுதான் இஸ்ரேலால் புரிய முடியவில்லை. ஆனால் நேற்று 2 7 பேர் இறந்தார்கள், 6 பேர் காயம்பட்டார்கள் என்று இஸ்ரேல் நிறுத்தி கொண்டது. ஆனால் 20க்கு மேற்பட்ட இஸ்ரேலிய கமாண்டர்களை மேலே இருந்து கொண்டே தாக்கி அழித்திருக்கிறார்கள். அடுத்தது 100க்கு மேற்பட்டவர்களை அவர்கள் மேலே இருந்து இறங்கும் போதே தாக்கிட்டு வந்திருக்காங்க, காயமடைய செய்திருக்கிறார்கள். கடைசியில் 2 பேரும் ஷஹீதாகி இருக்கிறார்கள். அடுத்தது லெபனானில் ஆர்மி இஸ்ரேல் இராணுவத்தை லெபனான் இராணுவம் அடித்து விரட்டி இருக்கிறது. அப்போ லெபனானில் இஸ்ரேலுடைய பஃபர் சோன் ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டது. சிரியாவில் இருந்து அமெரிக்காவினுடைய படைகள் வெளியேற ஆயத்தமாகிவிட்டன. நேற்று வெளியேறிவிட்டார்கள் என்று சொன்னார்கள். இன்று ஒரு பகுதியினர் தான் வெளியேறி இருக்கிறார்கள். அடுத்தால எப்படி நாங்கள் வெளியேறுவோங்கிற திட்டத்தை பென்டகன் விரைவில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சேர்க்கிறோம். வாழ்கிறதவன் அல்ஹம்துலில்லாஹ்.